ஹலோ மக்களே, welcome to our channel. நான் உங்கள் கோபிநாத். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்து டே 3ல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ Langkawi யில் நேற்று நம்ம Langkawi யில் வந்துட்டு என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம கிளம்ப வேண்டிய நாள். ஸோ Langkawi விட்டு எனக்கு தெரியலங்க, எனக்கு பர்சனலாக கொஞ்சம் கனெக்ட் ஆகுது. ஏன்னா தெரில, ஏன்னெலாம் சொல்ல தெரில. மேபி நம்ம ஊர் மக்கள் அதிகமாக இருக்கனால இங்கே வந்து கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரி இருக்கான்னு கனெக்டாக இருக்கா அப்படின்றது எனக்கு ஃபீல் தெரில. பட் ஓகே, எல்லா நாட்டுக்கும் நம்ம போகிறோம், எல்லா ஊருக்கும் நம்ம போகிறோம். ஸோ திருப்பி நம்ம சொந்த நாட்டுக்கு தானே போய் ஆகணும். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான். ஸோ ஆனால் போகிற இடம்லாம் நம்ம நாடு மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு லைட்டாக. கொஞ்சம் இது தெரில, Langkawi கொஞ்சம் கனெக்டடாக இருக்கேன். Welcome to Kuala Lumpur guys. So இதுதான் நம்ம தங்கியிருக்க ஸ்டே. ஸோ தரமான ஒரு ப்ரீமியமான ஸ்டேயாக இருக்குது. இங்கேருந்து வியூ பார்த்தீங்கனாலே நம்மளோட டவர் தெர்றாப்புல தெரியுதா? ஸோ கோலாலம்பூருக்கான அடையாளம் இதுதான். ஸோ இதுவும் நம்மளோட ட்வின் டவரும். ஸோ ட்வின் டவர் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து போயிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ இப்போது வந்து 2 கெஸ்ட்டு வேறு வந்திருக்காங்க. ப்ரோ சலமா பத்தான் ப்ரோ, சலமா பத்தான் and Tang bro.
Bro, Selamat petang bro.
So Peter bro and ராகுல் ப்ரோ வந்திருப்பாங்க.
கத்தாங் கத்தாங் bro.
ஸோ இவங்க இங்கே வந்து ஜாயின் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம 2 டூர் முடிச்சிட்டோம். இவங்க வந்து கோலாலம்பூரில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. Because leave கன்ஸ்டன்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்குது, அதனால். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபன் குமாப்பட்ட செதறது ஆசிஃபே.
பார்க்கவே இல்லடா ஒரு செகண்ட்.
என்ன ப்ரோ எப்படி ஃபீல் ஆகுது இவருக்கு வந்து first time it's nano rail.
அந்த மெட்ரோ வீடியோ எடுங்க ப்ரோ, நல்லா இருக்கு. Nano ride.
So proper KL சிட்டிக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இன்னும் மேலே வந்துட்டு இல்லை, ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு எப்படி போச்சு?
என்ன ப்ரோ ஏதோ கேட்டீங்க? செம்மையாக இருக்கு ப்ரோ. ஃபாரின் ஃபாரின் தான் ப்ரோ.
நம்ம ஊர் தான்றீங்களா?
நம்ம ஊர் நம்ம ஊர் தான். நம்ம ஊரில் பள்ளத்தில் ஓட்டும் போது 100 200ன்னு வாங்குறானுங்க டோலில்.
ட்வின் டவர் மேலே போய் பார்க்கலாம். Correct.
The next day.
So இன்றைக்கி வந்து KLCCயில் நம்மளை வந்து ரெண்டாவது நாளில் இருக்கீங்க. ஸோ பிஸி சிட்டி எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், பாருங்கள். ஸோ ஆன் வே டிராஃபிக் வந்து தரமாக இருக்குது. ஸோ KLல வெயில் பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. ஸோ சரியான வெயிலாக இருக்குது. ஸோ நம்ம நண்பர்கள்லாம் வந்துகிட்டு இருக்காங்க.
Phone boy
என்ன ப்ரோ எப்படி இருக்குது KL?
bro, வேற லெவல் ப்ரோ. KL சதறுது.
சதறுதா?
கிளைமேட் மட்டும் கொஞ்சம் கனடா மாதிரி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம், வாட்டுடோ.
What to two.
வாங்க பீட்டர், எப்படி இருக்குது KL Kuala Lumpur?
செம்மையாக இருக்கும் ப்ரோ. என்ன கண்ட்ரி.
என்ன கண்ட்ரி, இந்த மாதிரி மாறணும்னு ஆசைப்படுறீங்க இந்தியா?
கீழே இறங்கிட்டாரு.
ஸோ இப்போ நாங்கள் என்ன போகிறோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டு.
தரமாக இருக்கு ப்ரோ.
ஆமாம், ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ மறக்காம நீங்களும் வந்து யாராவது கேஎல்லாம் வரீங்க அப்படின்னா ஸோ உங்களோட ஐட்னரிஸை மறக்காம பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நாங்கள் நேற்று ஒரு கடையில் வந்துட்டு சாப்பிட்ருந்தோம், அதாவது நாசி கந்தார்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ இப்போ அந்த இன்றைக்கி வந்து அந்த கடைக்கு தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு ஸோ நம்ம டேயை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, let's go.
Guys செதற போகுது கைஸ்.
எஸ், செதற விட்றோம் கேஎல்ல. மொத்தமாக 4 பேர், அந்த 4 பேர் நாங்கள் தான். ஸோ தெறிக்க விட போகிறோம் வாங்க. ஸோ என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வந்து காட்டுறோம்.
அவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஸோ எங்களோட மேனேஜர் வந்து அங்கே போயிட்டுருக்கான், அந்த இருக்கான் பாருங்க, அங்கே தான் போயிட்டுருக்கான். சூப்பராகவே இருக்குங்க. ஸோ நாசி கந்தாரில் போயிட்டு நான் உங்களை என்னெல்லாம் சாப்பிட்றோம், பாய்ஸ் என்னெல்லாம் மிரட்ட விட்றானுங்கன்னு சொல்லிட்டு அங்கே காட்டுறேன். எடுத்துட்டேன், சொல்லுங்கள்.
வா ப்ரோ போகலாம்.
ஸோ கைஸ், இந்த லாரி வந்து ஃபுல்லாக மண்ணை ஏற்றிட்டு வருது. வெளியில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்ணில் வந்துட்டு, ஐ மீன் இந்த ரோட்டில் வந்துட்டு மண்ணே வரக்கூடாதுன்றதுனால ஃபுல் டயரையும் கழுவி வெளியே அனுப்புகிறாங்க. இதெல்லவா ஊர், என்ன இப்படி இருக்கு?
வேற லெவல் ப்ரோ.
ப்ரோ செதர்னு இருக்கு ப்ரோ எல்லாமே.
இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? நம்ம ஊர்லலாம் வந்து டயர்லாம் கழுவுவாங்க.
நம்ம ஊரில் வந்துட்டு சில பிளேசஸில் மட்டும் தான் பண்ணுவாங்க.
ஆ,
ஏன்னா மற்றவங்களாம் வந்துட்டு அனாமத்தான் பெற்று போட்டிருக்காங்கல்ல சாவட்டோன்னு.
ஸோ ஒரு சொட்டு மண் வெளியில் போகக்கூடாதுன்னு கழுவி வெளியில் அனுப்புகிறாங்க லாரியை. லாரியை கழுவி அனுப்புகிறாங்க. சரி விடுங்க. சரி ஓகே கைஸ், நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இந்த நாசி கந்தார் பிளைட்டா அப்படின்ற மாதிரி ஒரு பெலிட்டியா ஏதோ ஒரு மலாய் வேர்டு. ஸோ அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இது கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா ட்வின் டவருக்கு பக்கத்துலேயே இருக்குது, நம்ம ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குது.
கைஸ் கரெக்டாக வியூவை கைஸ், இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செதறுது கைஸ்.
எஸ், முடிங்க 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 அப்படி.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயட் ஃபுட்டுன்னே சொல்லலாம். இப்போ உள்ளே உங்களுக்கு வீடியோ காட்டு வர அவர்
எஸ், ஸோ உள்ளே என்னெல்லாம் வந்து வாங்க போகிறாங்க அப்படின்றத காட்டுறோம். ஸோ ரெட்டை கோபுரம் ஜொலிக்குது பாருங்கள். ஸோ வெயிலில் வந்துட்டு அழகாக ஜொலிக்குது. ஸோ கரெக்டாக இது வந்து நாசி கந்தார் பிளைட்டா அப்படின்னு ஒரு கடை, அந்த கடைக்கு தான் நம்ம வரோம். ஸோ நிறைய தமிழர்கள் இங்கே வந்து இருக்காங்க. ஹைவேஸில் சரவணா ஸ்டோர்ஸ்லாம், சரவணா பவன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னெல்லாம் ஃபுட் இருக்குன்றதை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஃபெராரி கைஸ், செதற விடுற ஃபுட்டெல்லாம் இருக்குது கைஸ்.
இது வந்து
இது என்னது ப்ரோ?
ப்ரான்
அது என்ன ஐட்டம்? மாங்கால.
ஊறுகாய்.
ஓகே, ஏதோ ஒரு மலாயில தெம்முன்னு சொல்கிறாரு.
டிமோன் அண்ட் பும்பா.
ஸோ இதான் ஐட்டம், மொத்த ஐட்டமும் இருக்குது. அது நாசி கந்தாரு, இது நாசி லெமாக். ஓகே, ஒரு ஒரு ஐட்டமும் தரமாக இருக்குது. ஸோ நிறையா வெஜ்ஜீஸு, நிறையா கறிகள், நிறையா வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலவை, அந்த சாம்பல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐட்டம் தான் நம்ம வாங்க போகிறோம். ஸோ தனியாக எக்கு இருக்குது, கொஞ்சம் வெஜ்ஜீஸ் இருக்குது, கீழே வந்து கறிகள்லாம் இருக்குது, எல்லா கறியும் இருக்குது. Chicken, mutton, prawn, sea foods. இது வந்து நாசி கந்தாருன்றாங்க. ஸோ பொரிச்ச கோழி ஐட்டமும் இருக்குது. ஸோ கோழி, காடை, அப்புறம் வந்து கீழே மீன். ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களும் நிறையா இருக்குது.
ப்ரான் சம்பளம் இதுவும் நல்லா இருக்கு.
ஓகேண்ணே.
அப்புறம் பிரியாணி இங்கே பாருங்க, இது வந்து தம் பிரியாணி.
ஓ, தம் பிரியாணி அது.
நாட்டாடு பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகேண்ணே. முந்திரிலாம் போட்டிருப்பீங்க.
ஆமாம், முந்திரி எல்லாமே இருக்குது, அருமையாக இருக்குது.
முந்திரி, onion. Okay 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 okay.
தம்பி 2 மட்டன் பிரியாணி எடுங்க, ஒரு சிக்கன் பிரியாணி எடுங்க.
இதெல்லாம் என்னண்ணே?
இது வந்து எப்படின்னா நாட்டாடு.
சாம்பாலாண்ணே?
இங்கே நாட்டாடு இங்கே உள்ள ஆள் நம்ம சொல்லுவாங்கள்ல, அந்த அது வெள்ளாடுமாங்கள்ல ஊரில் வெள்ளாடு, அது மாதிரி உள்ளது.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், வெள்ளாடு. ஆமாம். ஓகேண்ணே. ஓகே. இதுண்ணே? இது மல்லாடா?
இது வந்து ஆமாம் மல்லாடு, அது ஆஸ்திரேலியா. அது இது லேம்ப் ஷேக்கும்பாங்க.
ஆஸ்திரேலியா ஆடு மாதிரி. ஓ ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆனால் ஒன்றும் இதெல்லாம் இருக்குது, அருமையாக இருக்குது லேம்ப் ஷேக்.
ஓ ரைட் ரைட் ரைட். இதெல்லாம் கோழி தான்.
பொரிச்ச கோழி, அது அயாம்பாவம்.
ஓகே. ஆயமாண்ணா?
அயாம்பாவாங்கன்னா ஆனியன் சிக்கன், இது ஸ்பெஷல் ஐட்டம்.
ஓ, ஆனியன் சிக்கன் மாதிரி. ஓகேண்ணா ஓகேண்ணே ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதுதான் உங்களுக்கு வட்டி வச்சு கொடுக்க சொல்ல போகிறேன். தம்பி அயாம்பாவம் ஒன்று வச்சுக்கோங்க, நாட்டாடு 2
ஓ, அது ஆக்சுவலி அது நார்மல் ரைஸு, இது வச்சு நீங்கள் பிரியாணி ஆட் பண்ணிடுவீங்க.
பிரியாணி. ஆமாம், முட்டை காம்போ கொடுத்துருவாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
முட்டை வந்துடும், வெஜிடபிள் வந்துடும், அப்படியே காம்போ செட்டாக வந்துடும்.
ஓகே, காம்போ மாதிரி வந்துடும். ஓகேண்ணா. சரி, நான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேண்ணே. ம்.
சூப்பராக இருக்கும். பாருங்க.
உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர்?
என் பேர் ஹாஜா மைதீன், சென்னை.
ஹாஜா மொய்தீன் அண்ணன்ட்ட தான் வந்து சாப்பிட்ருக்கோம். சென்னை தாண்ணா?
நீங்கள் அப்படியா?
நாங்கள் சென்னை தானே. ஆமாம், நாங்கள் சென்னை வேளச்சேரிண்ணே.
எந்த ஏரியா? வேளச்சேரி.
நீங்கண்ணே?
நாங்கள் தேனாம்பேட்டை எல்டம்ஸ் ரோடு.
ஓ சூப்பர்ண்ணே. உங்களை சந்திச்சது சந்தோஷம். நீங்கண்ணே எத்தனை வருஷம் ஆச்சுண்ணே வந்து மலேசியா?
நான் இங்கே வந்து 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம் ஆச்சு. ம் ஓகே.
நம்ம ஊர்களோட ஒரு கடை இருக்கா?
இது என்ன நாசி கந்தாரேண்ணா?
ஆமாம், நாசிகண்டா.
ஆ
எப்படின்னா இந்த நாகேஷ் தேட்டருக்கு பக்கத்தில் பிளித்தா இருக்குது பாருங்கள்.
அப்படிங்களாண்ணே? நாசினா என்னண்ணே? நாசி கந்தார்னா என்ன?
நாசிகண்டான்னா உங்களுக்கு ஸ்பெஷல் வந்து அந்த கறி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சம்பவம் பண்ணி இது அடிப்பாங்க.
ஆ ஆமாம், Main.
அதுதான் main.
Okay. ஓ ரைட் ரைட் ரைட்.
எல்லா கறியும் மிக்ஸ் பண்ணி தருவாங்க
ம். ஆனால் சாப்பாட்டுக்கு நம்ம ஊர் சைடில் வேலை மலேசியா வந்து பஞ்சமே இல்லாமல் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
சாப்பாடு. அதனால அந்த இங்கே வந்து இந்த மக்கள் வந்து புற்றுநோயோடு இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
வர்றது. ஆ Right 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 right. ஆ
அந்த மாதிரி உணவுகள் நம்ம வந்து
ஏன்னா கொஞ்சமாக ரைஸ் வைக்கிறீங்க, நிறையா கறி வைக்கிறீங்களே, அந்த மாதிரி இருக்குது.
இது வந்து அல்லாஹ் தாலா அவங்க வந்து அந்த அளவுக்கு இந்த நாட்டை வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஓ Right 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 right.
சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க.
ஆ அதேமாதிரி ரோடுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குண்ணே, க்ளீனாக இருக்குண்ணே. எந்த விதமான டஸ்ட்டு பார்க்க முடியல. இப்போ நான் வந்து பார்த்தேன், லாரி மண் லாரி போச்சு, டயரை க்ளீன் பண்ணி அனுப்புகிறாங்க.
சரி, ஆமாம், ஊரில் அந்த மாதிரி இருக்குமா?
இப்போ நான் சரியான ஆச்சரியமா, நம்ம ஊர் பண்ண மாட்டாங்கண்ணே நம்ம ஊரில், அந்த மாதிரி தான் இருக்குது.
ஐயோ,
அதை பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குண்ணே. ஸோ ஓரளவுக்கு. ஸோ ஓகே, பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
2 மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, அயம்பாவை.
ஸோ அவங்க எப்படி பிளேட்டர் பண்ணுறாங்க அப்படின்னா இப்படி தான் கொஞ்சமாக ஒரு கப் ரைஸு.
இது வந்து உங்களுக்கு காம்போ வந்துடும்.
ஓகேண்ணே.
இது மட்டனு பிரியாணி சூப்பர்.
இது என்னதுண்ணே? இது என்னதுண்ணே?
இது வந்து வெஜிடபிள், அந்த ஊரில் மாங்காய் Cucumber எப்படின்னா
ஓகே, மாங்காய் போட்டு அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆ right right right. இது கூட ஆனியன் ரைத்தா அந்த மாதிரி கொடுப்பீங்களாண்ணே அதுக்கு?
அதுவும் ஒரு அதெல்லாம் இன்னைக்கு போடலை, இன்னைக்கு இது ஒரு நாள், அது ஒரு நாள்.
ஓ ரைட் ரைட் ரைட்ண்ணே. ஒரு நாள் மாற்றி மாற்றி போடுவீங்க. ரைட் ரைட் ரைட்ண்ணே. ஸோ கொஞ்சம் மட்டன் வச்சு கொஞ்சம் ரைஸ் வச்சு ஒரு முட்டை வச்சுருக்காங்க. இது என்ன குழம்பா?
இது குழம்பு, இது முட்டை, இது ஒரு அப்படியே காம்போ.
ஓகே. ம். அது மேலே பொரிச்ச ஆனியனு.
ஆமாம், பொரிச்சானு
ஓகே. ஸோ ஒரு காம்போவை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அண்ணன் கடை எப்படி இருக்குன்றதை சொல்லிடலாம். ஸோ நம்ம உட்காந்து நம்ம சாப்பிட்றலாம். சரி, நான் சாப்பிட்றேன். ம். வந்து மட்டன் பிரியாணி வாங்கியிருக்கான். ஸோ மட்டன் பிரியாணி வாங்கிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவான் எப்படி இருக்குன்னு. சொல்லுங்கள்.
மட்டன் பிரியாணி செம்மையாக இருக்குது, மஸ்ட் ட்ரை.
ஒருத்தா நம்ம ஊர் மாதிரி இருக்கா இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
நம்ம ஊர் மாதிரி ஸ்டைல்லாம் கிடையாது, செம்மையாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கு.
ஓகேண்ணே.
சரிண்ணா, வேறு ஜூஸ் ஐட்டம் வந்து போடுவோம்.
ஸோ அண்ணன் எக்ஸைட்மெண்ட்டாக சொல்கிறாப்புல, சாப்பிட்டு.
வாட்டர் மெலனு,
இந்த சாப்பிட்டு சொல்லிடுறேண்ணே, சாப்பிட்டு சொல்கிறேண்ணே கண்டிப்பாண்ணே. ஸோ அண்ணன் வந்து மட்டன் பிரியாணியும் சிக்கன் பிரியாணியும் கொடுத்துருக்காரு. எப்படி ப்ரோ இருக்குது மட்டன் பிரியாணி?
சாப்பிட்டேன்.
அப்படி புட்டு புட்டாக வருதே மட்டனு, இல்லை பயங்கரமாக இருக்குது. ஓகே, அப்படி எடுங்க. ஸோ நம்ம வந்து சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். ஸோ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு ரைஸை டேஸ்ட் பண்ணிடுவோம். ரைஸ் அருமையாக இருக்குது. அது கூட இந்த சிக்கனை வச்சு சாப்பிட்டு பார்த்தா
செதறது கைஸ்.
அல்டிமேட்டாக இருக்குது.
ஆஃப் ஆயிடுச்சு.
நல்லா கரெக்டாக தான் இருக்கும். ஸோ மக்களே, அடுத்து நம்ம வந்து காஃபி சாப்பிட்டு முடிச்சிருப்போம். பிளேட்லாம் வந்து தெறிக்க தெறிக்க சாப்பிட்ருக்காங்க. ஸோ டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ டீ, நான் காஃபி, ஒரு லெமன் சோடா ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
இந்த லோக்கல் கடையிலலாம் டிகாஷன் டீ இருக்கும்ல, ஸோ அந்த டைப்பில் தான் இருந்துச்சு.
ஆனால் இது ஒரு கப்பு தராங்க. நம்ம ஊரில் ஒரு கப்பு குடிக்க முடியுமா சொல்லுங்கள்? இவ்வளோ தராங்க.
ஒரு கப்லாம் நம்ம ஊரில் குடிக்க முடியாது. நம்ம ஊரில் 10 தடவை டீ குடிப்போம்.
என்ன டீ ஓகேவா? ஆனால் நம்ம நார்த்தில் என்ன பிரச்சனைனா, நார்த்தில் தம்மா துண்டா தராங்க, ஆனால் டீ சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மலேசியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டீ பயங்கரமாக ஒரு கப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் குடிக்க முடியாது, அவ்வளோ குடிக்க முடியாது நம்மளால். ஸோ நான் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரூ காஃபி சொல்லியிருக்கேன். ஸோ ஏன்னா டீ நான் 2-3 இடத்துல குடித்தேன், பெருசாக செட் ஆகலை. அதனால் ப்ரூ காஃபி குடிக்கிறேன். பால் தான் மேட்டர்னு நினைக்கிறேன். பெருசாக எனக்குமே பிடிக்கல. ஸோ பால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குங்க. ஸோ அதனால் எனக்கு பெருசாக பிடிக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லையோ அப்படின்ற மாதிரி ஃபீலாக இருக்குது. மற்றபடி ஓகேங்க. ஸோ ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி தான் இருக்குது. Not bad அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓவராலாக இங்கே வந்து ஃபுட்டு ட்ரை பண்ணலாமான்னா எஸ், மறக்காமல் ட்ரை பண்ணுறேன். இது வந்து நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணாலே இருக்கும். கிட்டத்தட்ட 12,000 ரிவ்யூலேருந்து இந்த கடைக்கு இருக்குது. நிறைய தமிழர்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. அது ஒரு ஆட் அண்ட் அட்வான்டேஜ். ஸோ நீங்கள் வந்து ஃபுட்டுக்கு வந்து அவ்வளோ யோசிக்க தேவையில்லை. வந்துட்டு நீங்கள் என்ன வாங்கலாம் இது வாங்கலாம்னு அவங்களே கைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்களே வந்து ப்ராப்பராக என்னென்ன வேணும்னு சொல்லி செலக்ட் பண்ணி சாப்பிட்றலாம். ஸோ கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக மாதிரி இருக்கும். நீங்கள் KL சுற்றி இந்த ட்வின் டவர் பக்கத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லாயிருக்கு, ஓவராலாக ஃபுட்டு சூப்பராக இருக்குது. ஸோ மக்களே, நம்ம இங்கே அடுத்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்பேஸ் அண்ட் டைம் கியூப்ன்ற மியூசியம் இது. ஸோ இந்த மியூசியத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். So space and time cube Kuala Lumpur. So இதோட உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். So space and time cube. So இதுக்கு நம்ம டிக்கெட்டும் எடுக்கணும். செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். பார்க்கலாம் வாங்க. ஸோ கைஸ், எல்யூஷன் நம்ம ஸ்பேஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு கிரகத்துக்கே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் தரமான எக்ஸ்பென்ஸாக இருக்கும். Must try. வா வாவ், இங்க பாருங்க, அப்படியே சுற்றி வேறு மாதிரி இருக்குது.
ஸோ கைஸ், இது ஒரு கேம் ஜோனு. சும்மா கலரில் வந்து நின்னீங்கன்னா உங்களோட ரேட்டு ஸ்கோர்லாம் வரும். தப்பான கலர் பீட்ரு,
இல்லை, செலக்ட் பண்ணல.
ஸ்கோர் 0.
வேற சபரிமலை படிக்கிற மாதிரி அந்த நேரம்
நல்லா இருந்துச்சா ஃபன்னியா? ஸோ கைஸ், இது வந்து இலூஷனு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃப்ரேமில் 4 ஃப்ரேமாக தெரிகிற மாதிரி ஒரு இலூஷன் எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து one of the best experience. வந்தால் மறக்காமல் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்குது.
பின்னாடி நம்ம தர்றோம்.
ஸோ நாங்கள் 2 பேரே வந்து 8 பேராக தெரிறோம்.
அதுதான் ஏஐல
உங்களுக்கே தெரியும் விஷுவல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
செதறது கைஸ். உண்மையாலே இத்தனை பேர் செதறி இருக்கும் பாருங்க.
கூமாப்பட்டி மாதிரி வந்து இவர் கூமாப்பட்டி மாதிரி செதறதுன்ற டேக்லைனை போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ யாராவது கழுவி ஊற்றணும்னா கழுவி ஊட்டிருங்க அவரை.
ப்ரோ எடு எடு அருண் எடு.
ஸ்டாப் பண்ணிங்க. ஸோ கைஸ், ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா 9D பார்க்க போகிறோங்க. ஸோ 9D cinemas நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நான் 9D first time போக போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம்?
First time bro.
Okay, வாங்க சினிமா எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
டக்குன்னு என்ன சொன்னீங்க
உள்ளே வந்துட்டு வெயிட் பண்ணுங்க. சரியான experience guys.
It's a flying dragon. A flying dragon? Like a Jurassic era of Earth?
அப்படியே போயிடலாம்.
ஸோ கைஸ், தேட்டர்லேருந்து வெளில வந்துட்டோம். படம் எப்படி வந்துச்சு?
படம் பாட்டு மட்டும் இல்லை, ஆனால் த்ரில்லிங் சூப்பராக இருந்தது.
நீங்கள்
டிவிக்கே
ஓகே தாங்க. ரொம்ப கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் பெருசாக ஒன்றும் எங்களுக்கு இல்லை. ஸோ சுமாராக தான் இருந்துச்சு. 9Dன்னு சொன்னாங்க, அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது, ஓகேவாக தான் இருந்துச்சு. ஸோ எழுதிட்டு போகலாம் நம்ம. நான் நம்ம சேனலில் எழுத போகிறேன்.
ப்ரோ இது ஃபோட்டோ எடு ப்ரோ.
டிவிக்கே அது ப்ரோ கீழே
ஆமாம், எழுத போகிறேன்.
ப்ரோ இதை எடு ப்ரோ. ப்ரோ இதை எடு.
TVK
TVK versus DMK 1 versus 0. எங்கே வந்து?
மலேசியாவில் வந்து.
மலேசியாவில் வந்து. ஸோ மக்களே பார்த்துருப்பீங்க. So space and time museum போயிருந்தோம். ஸோ 9Dலாம் வந்து ஓகேவாக தான் இருந்துச்சு. ரொம்பலாம் பிரம்மாண்டம்லாம் சொல்ல முடியாது. மேலே உள்ள மோனோ ரயில் போயிருப்போம், அதுவும் பார்த்துருப்பீங்க கோலாலம்பூரில். இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னா KL அந்த உள்ள நம்ம வீட்டுக்கிட்ட உள்ள 7-Eleven store இருக்குது. ஸோ நம்ம ரூமில் வந்து வாட்டர் இல்லாதனால இங்கே வந்து வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்றதான் பிளானு. ஸோ அடுத்து எங்கே போகிறேன் அப்படின்றது it's main attraction, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் அங்கே போய்ட்டு தான் சொல்லுவேன். பட்டு பாருங்கள், செம்மத்தையாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எப்படி இருக்குன்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து 7-Elevenல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாட்டர் பாட்டில் காஃபிலாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்புறதான் பிளான். ஸோ இவருக்கு அப்படியே சிம் இல்லை, சிம் ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்றதான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப அடம் பிடிச்சி சிம் கேட்குறாரு. ஸோ அதனால் வாங்கிடலாம்.